வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்பா பேர் புவனேஸ்வரி, எம்இ படிச்சிருக்காங்க. முத்துராமன் அப்பா பேர், கவிதா அம்மா பேர். 04/08/1994 பிறந்திருக்காங்க. வியாழக்கிழமை 12:30 PM கரூரில் பிறந்திருக்காங்க. திருவாதிரை இரண்டாவது பாதங்க. மிதுன ராசி, துலாம் லக்கணம், செவ்வாய் 7ல் இருக்குது, ராகு கேது இருக்குங்க. பாப்பா வந்து வந்து பார்த்திங்கன்னா 167 ஹைட்டு, 64 கிலோ வெயிட்டு, மாநிறம், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து வெஸ்ட் பெங்காலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி இப்போ இது உங்களுக்கு ராகு கேதுல வந்து இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். பாப்பாவுக்கு 100 பவுன் வரைக்கும் போடுவாங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாப்பாவோட ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள், இப்படி இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589ங்க. இந்த சேனலை முதல் முதல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.